நடா புயல் தற்போது கரையை கடந்திருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் ஓ.எஸ்.மணியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் அருண்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கடந்த 2 நாட்களாக நாடா புயல் வந்து தாக்கமானது அதிகமாக இருந்தது. தமிழகம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து இதனுடைய அச்சுறுத்தல் அதிகமாக இருந்தது. இது தமிழகம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருந்தது, அதனுடைய பலன் என்னவென்று தற்போது அமைச்சர் நம்ம இருக்காங்க. சில தகவலை பெறலாம். சார் வணக்கம் சார். இப்போது நாடா புயல் வந்து கரையை கடந்துருச்சு. தமிழகத்தை சார்பாக என்ன மாதிரியான நடவடிக்கை நம்ம எடுத்து வந்தோம்?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கடற்கரை மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மூத்த IAS அதிகாரிகளை அனுப்பி வைத்திருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு பகுதிகளையும் நேரடியாக சென்று பார்வையிட்டு புயல் கரையேறுவதற்கு முன்பாக எப்படி இருக்கும் என்பதை எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த காரணத்தால் வசதியாக பாதுகாப்பாக அவர்களை எல்லாம் மக்களை தங்க வைப்பதற்கு ஏதுவாக பள்ளிக்கூடங்களை எல்லாம் தயார் செய்து ஜெனரேட்டர் ஏற்பாடு செய்து லைட்டெல்லாம் கட்டி அவர்களுக்கு சாப்பாடு தயார் செய்வதற்கு காய்கறிகள், உணவுப் பொருட்கள் எல்லாம் தயார் செய்து வைத்து தயார் நிலையில் வைக்கப்பட்டார்கள். அதுபோல் மாண்புமிகு அம்மா அவர்கள் கடற்கரையோர மாவட்ட அமைச்சர்களையும் அந்தந்த மாவட்டத்திற்கு அனுப்பி மக்களுக்கு எடுக்க வேண்டிய ஆக்கபூர்வமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஆணையிட்டிருந்தார்கள். அதன்படி அனைத்து கிராமங்களுக்கும் மக்களை எச்சரிக்கை செய்து அவர்களை பாதுகாப்பாக தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் புயல் வலுவிழந்து அது சாதாரணமாக கரையேறி இருக்கிறது. ஆனால் மக்கள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள். 2 தினங்களுக்கு முன்னால் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் பாதுகாப்பு கருதி அலை இல்லாத பகுதிகளில் அங்கேயே அவர்கள் தங்கிவிட்டார்கள். நங்கூரம் பாய்ச்சி தங்கிவிட்டார்கள். கடல் இன்றைக்கு அமைதியானதற்கு பிறகு புயல் கரையேறியதற்கு பின்னால் அவர்கள் இன்றைக்கு ஒவ்வொருவராக கரை திரும்பியிருக்கிறார்கள். கோடியக்கரை பகுதியில் மட்டும் 26 மீனவ படகுகள் கடலில் தங்கியிருந்தது. இதுவரை 16 படகுகளில் மீனவர்கள் 65க்கும் மேற்பட்ட மீனவர்கள் பாதுகாப்பாக கரைக்கு வந்துவிட்டார்கள். எஞ்சியிருக்கிறவர்களும் விரைவில் இன்னும் 2-1 மணி நேரங்களில் வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவான ஒரு பாதிப்பு ஏற்பட்டது. இப்போ இந்த முறை வந்து தமிழக அரசு ஒரு மிக சிறந்த ஒரு ஏற்பாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செஞ்சிருந்தாங்க. அப்படின்றப்போ வந்து காவல்துறைக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது? தமிழக அரசு இதை தாண்டி வந்து வேறு என்ன புதிதாக ஒரு திட்டங்கள்?
பாதுகாப்பு கருதி எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. மக்களை தாழ்வான பகுதிகளிலிருந்து அப்புறப்படுத்தி மேடான பகுதிகளுக்கு கொண்டு வருவது, பாதுகாப்பான கட்டிடங்களில் தங்க வைப்பது, அவர்களுக்கு உணவுக்கு ஏற்பாடு செய்வது போன்ற இரவு நேரங்களில் அவர்கள் இடம்பெயர்ந்தால் பாதுகாப்பு கருதி அவர்களுக்கு லைட் வசதி செய்து கொடுப்பது, அனைத்து ஏற்பாடுகளையும் முனைப்போடு மாண்புமிகு அம்மா அவர்கள் செய்திருந்தார்கள். ஆனால் அதன் புயல் வலுவிழந்த காரணத்தால் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அம்மாவுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அனைத்து மக்களும் வரவேற்றிருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.